உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் சனி மற்றும் ராகு. முதலில் மேசம். இதுவரை மேஷராசியில் இருந்த சுக்கிர பகவான் இந்த வாரம் ரிஷபராசியில் பிரவேசிக்கிறார். அது அவருடைய சொந்த வீடு, ஆட்சி வீடும் கூட. அது மட்டுமல்ல, பணம் ஆபரணம் சம்பந்தப்பட்ட சகல விஷயங்களுக்கும் அதிபதியான சுக்கிரன் தன குடும்பஸ்தானத்தில் அமர்வது அற்புதமான அமைப்பு. சனி ராகு இணைப்பும் சுக்கிரனுடைய அமைப்பால் இன்னும் சிறப்பாக தொழில் வளர்ச்சியை தரும். கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்கும். சூரியன் மூன்றாம் ராசியில் அமர்வதும் துணிச்சலான முடிவுகளை எடுக்க வைக்கும். அவைகள் சரியான முடிவுகளாகவும் இருக்கும். ராசிநாதன் செவ்வாயோடு கேது இணைந்து பஞ்சமஸ்தானத்தில் இருக்கின்றார். அதோடு சனி ராகு பார்வையும் இருக்கிறது. எந்த காரியத்தையும் அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனையில் இழுபறி நீடிக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. குரு மூணில் இருப்பதால் உடல் உபாதைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். குடும்ப விஷயத்தில் பிறர் தலையீட்டால் மன வருத்தம் நிகழலாம். பரிகாரம்: ராசி அதிபதி செவ்வாய் கேதுவுடன் இணைந்திருப்பதால் முருகனையும் விநாயகரையும் வணங்குங்கள். அடுத்தது ரிஷபம். ராசிக்கு 12இல் இருந்த ராசிநாதன் சுக்கிரன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கின்றார். ராசியில் சுபகிரகமான சுக்கிரன் அமைவது மிகச்சிறந்த அமைப்பு. அதுவும் சொந்த ராசியில் ஆட்சி பலத்தோடு அமைவது அற்புதமான அமைப்பு. எனவே இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு நல்ல முறையில் உங்கள் திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்கும். குருவும் சூரியனும் இணைந்து யோகத்தை தருகின்றார்கள். இரண்டில் குரு இருப்பது பொருளாதாரத்தை உயர்த்தும். 10இல் சனி ராகு போன்ற பாவ கிரகங்கள் இருப்பதும் தொழிலில் புதிய உத்வேகத்தை தரும். மூன்றில் புதன் இருக்கின்றார். சில நேரத்தில் ஒரு காரியத்தை செய்துவிட்டு இப்படி மாற்றி செய்திருக்கலாம் போல இருக்கிறதே என்று நினைக்கும்படி சில நிகழ்வுகள் நேரும் என்பதால் பொறுமையும் கவனமும் தேவை. இரண்டில் சூரியனும் சுகஸ்தானத்தில் கேது செவ்வாயும் இணைந்து சனி ராகு பார்வையில் இருப்பது நல்ல அமைப்பல்ல. வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். இரண்டாவது, அது நான்காம் வீடு என்பதால் சொத்து பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். பரிகாரம்: மகாலட்சுமியை வணங்குங்கள். அடுத்தது மிதுனம். லாபாதிபதி செவ்வாய் மூன்றில் கேதுவோடு இணைந்திருக்கின்றார். உபஜயஸ்தானத்தில் இப்படி கிரகங்கள் அமைந்திருப்பது நன்மையை தரும். பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருக்கின்றார்கள். சனி ஆட்சி அமைப்பில் இருக்கின்றார். 12ஆம் இடத்தில் சுக்கிரன் வந்தாலும் அது சுக லாபத்திற்கு உரிய இடம்தான் என்பதால் துன்பங்கள் இல்லை. அதோடு அவர் சொந்த வீட்டில் ஆட்சி அமைப்பில் இருக்கின்றார். இரண்டில் புதன் கடகத்தில் இருப்பதால் பொருளாதாரம் உயரும்.
மூன்றில் கேது செவ்வாய் மற்றும் சனி ராகு பார்வை என்பதால் சகோதர உறவுகளில் கவனம் தேவை. ஒன்பதில் சனி அமைந்து செவ்வாய் பார்ப்பதால் குடும்ப சிக்கல்கள் ஏற்படலாம். முக்கியமாக தந்தை பிள்ளைகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் ஏற்பட்டு மனக்கசப்பு வரலாம். வீட்டு பத்திரங்கள் மற்றும் எழுத்துப்பூர்வமான உறுதிமொழிகளில் கவனம் தேவை. பரிகாரம்: வராக பெருமானை வணங்குங்கள். வளமான வாழ்வு கிடைக்கும். அடுத்தது கடகம். ராசியில் மூன்றுக்குரிய புதன் அமைந்திருக்கிறார். நற்செய்தி ஒன்று விரைவில் கிடைக்கும். எதிர்பார்த்த அனுகூலமான விஷயங்கள் நடைபெறும். அடிக்கடி பிரயாணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் உண்டு. விருந்து, கேளிக்கை முதலிய விஷயங்களில் நாட்டமும் வாய்ப்பும் கிடைக்கும். அஷ்டமச்சனி ஆனி 18ஆம் தேதி வக்கரம் பெறுகின்றார். அப்பொழுது சில தடைகள் விலகும். வீட்டிற்கு தேவையான சில பொருள்களை வாங்கும் யோகம் உண்டு. குருவின் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் விழுவதால் சிரமங்கள் இருந்தாலும் கூட சமாளித்து விட முடியும். மேல் படிப்பு, வீடு கட்டுதல் போன்றவை நன்றாக நடைபெறும். கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் சிக்கல்கள் குறையும். இரண்டில் செவ்வாய் கேது இருப்பதால் வரவேண்டிய கடன்களும் வருமானமும் சற்று தடைபடலாம். அதிக முயற்சியின் காரணமாக சில வாய்ப்புகள் கிடைக்கலாம். 12இல் குரு சூரியன் இணைந்திருக்கிறார்கள். ஏதோ ஒன்றுக்காக வாங்கிய பணம் சம்பந்தமில்லாத விஷயத்துக்கு செலவழித்துவிட்டு திண்டாடும் நிலை ஏற்படலாம். செலவுகளை குறைக்க வேண்டும். உடல்நிலையில் கவனம் கொள்ள வேண்டும். மருத்துவ செலவுகள் கைமீறி போகலாம். பரிகாரம்: சனிக்கிழமை அன்று அருகிலுள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அடுத்தது சிம்மம். குருவும் சூரியனும் இணைந்து அற்புதமான ராஜயோகத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் உங்கள் 5ஆம் இடத்தையும் பார்ப்பதால் ஜென்மத்தில் கேது செவ்வாய் தரும் தொல்லைகள் கட்டுப்படும். 7ஆம் இடத்தையும் பார்ப்பதால் நண்பர்கள் உதவி கிடைக்கும். வீட்டுக்குள் பிரச்சனைகள் மட்டுப்படும். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கலாம். வேலை மாற்றத்தால் முன்னேற்றம் உண்டு. இடம் விட்டு இடம் மாறும் அமைப்பும் உண்டு. 12இல் புதன் வருவது சிறப்பான அமைப்பு அல்ல. அதோடு ராசி தோஷமும் இருக்கிறது. மனைவி அல்லது கணவனுக்கு உடல்நலக் குறைவு ஏற்படலாம். நரம்பு கோளாறுகளினால் அவதிகள் அதிகரிக்கலாம். சிந்தனை தடுமாற்றம் ஏற்பட்டு செயல்களில் தாமதமும் திரும்பச் செய்தலும் நிகழலாம். உங்கள் கருத்து பரிமாற்றம் நடைபெறாததால் குழப்பமோ அல்லது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதால் மனச்சங்கடங்களோ வரும். ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் நிதானித்து தெளிவாக பேசுங்கள். தொழில் வியாபார போட்டிகள் அதிகரிக்கும். கடன் வாங்குவதை குறைத்துக் கொள்ள வேண்டும். 29/6/2025 முதல் 1/7/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சனிக்கிழமை அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். சகல பிரச்சனைகளும் தீரும். அடுத்தது கன்னி.
செவ்வாய் 12இல் இருக்கிறார். குரு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். இவை இரண்டும் சாதகமில்லா கிரக அமைப்புகள். ஆனால் ராசிக்குரிய புதன் 11இல் இருக்கின்றார். ராசியின் பலம் கூடுகிறது. எதை செய்தாலும் அது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாகவே முடிகிறது. தகவல் தொழில்நுட்பம், பத்திரிகை தொழிலில் உள்ள நண்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் காலம் இது. வாய்ப்புகளை நீங்கள் தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பாகிஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சியில் இருக்கின்றார். இரண்டுக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெறுவதால் பொருளாதாரம் நல்ல முறையில் உயரும். கலைஞர்களுக்கு அற்புதமான காலம். 10இல் சூரியன் சிறப்பு. அரசாங்க உதவிகள் கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குறிப்பாக வெளிநாட்டு வேலை முயற்சி பலன் தரும் கிரகநிலைகள் உண்டு. விரயஸ்தானத்தில் கேது செவ்வாய். சகோதர உறவுகளில் கவனம் தேவை. செவ்வாய் சனி ராகு பார்வை சிறிய நெருக்கடிகளை தரலாம். அது உடல்நிலை நெருக்கடியாக கூட இருக்கலாம். எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் சிறிய விபத்துகள் ஏற்படலாம். சிலருக்கு சிறிய அறுவை சிகிச்சைகள் நிகழும் வாய்ப்பும் கூட உண்டு. சுபகாரிய முயற்சிகள் சோர்வினையும் ஏமாற்றத்தையும் தரும். 1/7/2025 முதல் 4/7/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சதுர்த்தி விரதம் இருக்கவும், விநாயகரை வழிபடவும். சிக்கல்கள் தீரும். அடுத்தது துலாம். ராசிநாதன் சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி பலத்தில் இருக்கிறார். அது அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட சுக்கிரனை பொறுத்தவரை அஷ்டமஸ்தானம் கெட்ட ஸ்தானம் அல்ல. அதோடு அவருடைய சொந்த வீடு. மூன்றாவதாக அவர் ஏழாம் பார்வையாக தன குடும்பஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். குரு ஐந்தாம் பார்வையாக ராசியை பார்வையிடுகின்றார். இவைகளெல்லாம் சிறப்பான பலனை தரும். தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். போட்டிகளில் உள்ளவர்கள் விலகுவார்கள். அதிக முதலீடு செய்ய வேண்டும் என்ற ஆசை வரும். சிலர் சொந்த கட்டடத்துக்கு தொழிலை மாற்றுவார்கள். அற்புத அனுபவம் தரும் பயணங்களும் உண்டு. ஐந்தாம் இடத்தில் சனி ராகு கூட்டுச் சேர்க்கை, செவ்வாய் பார்வை என இருப்பதால் குழந்தைகள் விஷயத்தில் அதிக கவனம் தேவை. அவர்கள் திசை மாறுவதற்கும் வழி மாறுவதற்கும் நண்பர்கள் மூலம் தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகவும் வாய்ப்பு உண்டு என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். கலைஞர்கள் முயற்சியை விட்டுவிட வேண்டாம். சற்று முயன்றால் தான் வாய்ப்புகள் கிடைக்கும். 4/7/2025 முதல் 6/7/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வணங்குங்கள். அடுத்தது விருச்சிகம். அஷ்டமத்தில் இருந்த புதன் அங்கிருந்து விலகி பாகிஸ்தானத்தில் இருப்பது நல்ல அமைப்பு. தகவல் தொழில்நுட்பம் மற்றும் ஊடகத்துறையில் உள்ள நண்பர்கள் புதிய வாய்ப்புகளையும் சிறப்புகளையும் பெறுவார்கள். சற்று புத்திசாலித்தனமாக இருந்தால் உயர்வுக்கான சில வாய்ப்புகளை உணர முடியும். குரு எட்டில் இருந்தாலும் உங்கள் தனஸ்தானத்தை பார்வையிடுவதால் பொருளாதார பிரச்சனை இருக்காது. அதோடு ஏழாம் இடத்தில் சுக்கிரன் உங்கள் ராசியை பார்ப்பது நல்ல அமைப்பு. மனைவியால் கணவனால் ஆதாயங்கள் உண்டு.
குறைந்தபட்சம் வீட்டில் அளவோடு இருப்பது கூட ஆதாயம்தானே. அதனால் உங்கள் செயல்திறன் அதிகரிக்கும். மெதுவாக நகரும் கிரகங்களான சனி ராகுவினால் வரும் தொல்லைகள் உண்டு. வயதானவர்களை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய உடல் நல பிரச்சனைகளால் செலவு உண்டு. மன கஷ்டங்கள் உண்டு. சகோதரர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். 8இல் சூரியன் குரு இணைந்திருப்பதால் தேவையற்ற செலவுகளும் ஆரோக்கிய குறைவுகளும் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தை நன்கு பார்த்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: வியாழக்கிழமை தோறும் ராகவேந்திர சன்னதிக்கு சென்று வாருங்கள். அடுத்தது தனுசு. இதுவரை 7ஆம் இடத்திலிருந்து கேந்திர தோஷத்தை கொடுத்து கொண்டிருந்த புதன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறிவிட்டார். அது 8ஆம் இடம்தான் என்றாலும் கேந்திராதிபத்தியம் உள்ள கிரகம் 8இல் மறைவது மறைமுக பலனை தரவே செய்யும். குரு 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார். ராசிநாதன் குரு பலமடைந்து இருப்பதால் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் திறன் கிடைக்கும். 3ஆம் இடத்தில் சனி ராகு அமைப்பு உங்கள் எண்ணங்களை பூர்த்தி செய்யும். 5க்குரிய செவ்வாயும் 9ஆம் இடத்தில் இருப்பது நல்ல அமைப்பு தான். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். செவ்வாய் சனி பார்வை இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். வழக்குகள் சீக்கிரம் முடிவாகாது. சாதகமாக முடிவாகும் அமைப்பு குறைவு. குழந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வருமானம் இருந்தாலும் செலவுகள் சற்று கூடுதலாகவே இருக்கும். பொருளாதாரத்தை கவனமாக கையாள வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள். அடுத்தது மகரம். 5க்குரிய சுக்கிரன் 5ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெறுவது இந்த வாரத்தின் சிறப்பு. பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்களில் உள்ள பிரச்சனைகள் தீரும். 6ஆம் இடத்தில் உள்ள சூரியன் உங்களுக்கு வெற்றியையும் நிம்மதியையும் ஆத்ம பலத்தையும் தருவார். 6இல் புதன் விலகி 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்வையிடுகின்றார். பாகிஸ்தான் அதிபதி ராசியை பார்வையிடுவதால் சுறுசுறுப்பும் புதிய சிந்தனைகளும் மகிழ்ச்சியை உண்டாக்கும். வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். சாதாரண பேச்சு கூட வேறு வேறு அர்த்தங்களில் எடுத்துக்கொள்ளப்பட்டு பிரச்சனைகளை தரலாம். செவ்வாய் ராகுவை பார்ப்பதால் உடல்நிலையில் கவனம் தேவை. சகோதர உறவுகளிலும் கூட கவனம் தேவை. காரணம், அஷ்டமத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். சந்திராஷ்டமம் 29/6/2025 காலை 6:22 மணி முதல் 1/7/2025 பிற்பகல் 3:09 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: முருகன் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்தது கும்பம். தன குடும்பாதிபதி குரு 5ஆம் இடத்தில், அவர் உங்கள் ராசியை பார்க்கிறார். அடுத்து சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் ஆட்சி, 6இல் புதன். இவையெல்லாம் மிகச் சாதகமான அமைப்புகள். வாழ்வில் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும். 2 சுபகிரகங்கள் வலிமை பெற்றிருப்பதால் பெரும்பாலான சங்கடங்கள் குறையும். சில சங்கடங்கள் நீங்களாக வரவழைத்துக் கொண்டதாக கூடவே இருக்கும். எனவே பேச்சிலும் செயலிலும் சற்று கவனத்தோடு இருந்தால் அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளலாம்.
சிலருக்கு புதிய உத்தியோகம் கிடைக்கும். பணப்பிரச்சனை குறையும். குழந்தைகளின் படிப்பிலும் ஆற்றலிலும் நல்ல திருப்பம் ஏற்பட்டு மகிழ்ச்சியை தரும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. ராகுவும் சனியும் ராசியில் இருப்பதால் மனச்சோர்வும் உடல் சோர்வும் ஏற்படும். எல்லா விஷயத்திலும் அதிக உழைப்பு தேவைப்படும் என்பதால் சில நோய் விரக்தியை உணர்வீர்கள். சனி ராகு என்ற இரண்டும் இருட்டு கிரகங்கள் என்பதால் மனதில் வீண் கற்பனைகளும் தேவையில்லாத வதந்திகளையும் நம்புவதால் மன அழுத்தம் உண்டாகும். கேட்டவுடன் எதையும் நம்ப வேண்டாம், அதை பரப்பவும் வேண்டாம். சந்திராஷ்டம தினங்கள் 1/7/2025 பிற்பகல் 3:10 மணி முதல் 4/7/2025 காலை 3:04 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். மனக்குழப்பங்கள் மாறி மகிழ்ச்சி பெருகும். அடுத்தது மீனம். மூன்றில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பது மற்ற கிரகங்களால் ஏற்படும் சங்கடங்களை சமாளிக்க செய்யும். மூன்றாம் இடம் தகவல் தொடர்பு இடம் என்பதால் நல்ல இனிமையான வார்த்தைகளை பேசுங்கள். உங்களுக்கும் அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அது உங்களுக்கு உற்சாகத்தை தரும். ஆறில் செவ்வாய்க்கு எதிர்ப்பதால் மனத்துணிவு கொண்டு உடல் சோர்வையும் வெளிப்பகைகளையும் வெல்வீர்கள். சில நல்ல விஷயங்கள் நீங்கள் எதிர்பாராத வகையில் திடீரென்று உங்களுக்கு சாதகமாக முடிவாகும் யோகமும் உண்டு. பெற்றோர்களின் ஆதரவு உண்டு. ஒரு பக்கம் ஏழரை சனி, இன்னொரு பக்கம் அர்த்தாஷ்டம குரு. இப்படி கிரக நிலைகளின் அசாதாரணமான நிலைகளை மனதில் வைத்துக்கொண்டு எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். இப்போதைக்கு நீங்கள் பெரிய அளவில் ஆசைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டாம். உங்களுக்கு கிடைப்பதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். திருப்தியான மனநிலையில் இருப்பதன் மூலம் சங்கடங்கள் குறையும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். சந்திராஷ்டம தினங்கள் 4/7/2025 காலை 3:05 மணி முதல் 6/7/2025 மாலை 3:46 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: ராசிநாதனை பலப்படுத்த வேண்டும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ வழிபாடும் உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.